பாவிக்காகத்தான் இயேசு கிறிஸ்து பூமியிலே சிலுவையிலே மரித்தவர். பாவத்தை வெறுத்தவர், பாவிகளையோ நேசித்தவர். பாவிகளை நேசிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை அவருடைய சமூகத்திலே அறிக்கை செய்து விட்டு விட்டு இனி நான் பரிசுத்தமாய் வாழ்வேன் என்று ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய தேவைகளை சந்தித்து பாதுகாத்து முடிவில்லாத நித்திய ராஜ்யத்தையும் தருகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பாவமானாரே, பாரமான சிலுவை சுமந்தாரே. பரிசுத்தரே பாவமானாரே, பாரமான சிலுவை சுமந்தாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. உலகத்தின் இரட்சகரேசுவே உயிர் கொடுத்தார், உயிர் தெழுந்தார். உலகத்தின் இரட்சகரேசுவே உயிர் கொடுத்தார், உயிர் தெழுந்தார். தம்மை நம்பினார் உன்னை கைவிடார், தளராமல் நம்பி ஓடிவா. தம்மை நம்பினார் உன்னை கைவிடார், தளராமல் நம்பி ஓடிவா. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஒன்றுக்கு குறைவில்லாதபடி, கலக்கம் இல்லாதபடி தைரியமாக பாவங்களை அறிக்கை செய்து கர்த்தருடைய சமூகத்திலே முழங்கால் படியிடுவோம். அத்தனை பாவங்களையும் அவருடைய விலையேறப்பெற்ற திருரத்தம் நமக்கு கழுவி சுத்திகரித்து நமக்கு இருக்கிற வியாதி பலகீனங்களை மாற்றி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கிருபையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் அவர் தந்தருள்வார். தொடர்ந்து நடத்துவார். அவர் மேல் நம்பிக்கையாக விசுவாசமாக இருப்போம். அவருடைய காரியங்களை செய்வோம். அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்வோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவர். தேவ கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை உங்களோடு உள்ளது.